வேதமணி பீடமென்னும் நாதன் என்னும் ஜீவகுகை நாயகம் என்னும் சூழிலிருந்து பொது முத்தங்கொன்றிருந்து கூவுங்குரல் ஓசையது ஓதிடும் வளம்புரி சங்காய். சேதம் ஒன்றில்லாத திசை நாதமதின் போதையதில் தித்தித்துடம்பு பொடிக்குதே. ஆதியை அறிந்திடாதலி பூமியினும் சேர்ந்து ஆமீன் என்று வாயிற் பேசுவார். சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். ஆஹ் இந்த முறை சபைக்கு வரும்போது ஒரு தொகுப்பு எடுத்து வச்சிருந்தேன், இதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதோடு நம்மளுடைய சபை பொறுப்பாளர் இருந்த சந்திரராஜன் அண்ணா ஜியோபிரயாணமான உடனே எனக்கு எது எடுக்கிறதுன்றதாம அப்படியே பாதியில நின்றுச்சு. ஒரு தொடர்பாக நான் அதை எடுத்து கோர்த்து உங்களிடம் பகிர்ந்துக்கிறேன். ஆஹ் எப்படி எடுத்துட்டு போனோம் அப்படின்றத எடுத்து வச்சிருந்ததை. இதுல சில குறைகள் இருக்கலாம். முதல் முறையாக ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணாம அப்படியே பாதியோட நிக்கிறதோட வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுனால ஆஹ் நேரமும் கம்மியா இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை கதைகளோட உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். என்னுடைய சிறு வயதுல என்னுடைய தாத்தா வந்து எங்களுக்கு ஒரு கதை சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒரு கிராம பகுதி, கடல் சார்ந்த ஒரு கிராம பகுதி. ஆஹ் இது வந்து அம்மாவுடைய அப்பா, அவர் வந்து சபையில சேராதவங்க, காசியா பிள்ளைன்னு சொல்றவங்க பேரு. அவங்க சொன்ன அந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு ப ஒரு இருக்கான், வேலை வெட்டி இல்ல, ஏன்டா வேலைக்கு போல அப்படின்னு யாராச்சும் கேக்குறாங்க. கேட்கும் போது அவன் சொல்ற பதில் என்ன அப்படின்னா, புத்தி இருக்கு பணம் இல்ல அப்படின்றதான் அவனுடைய பதில். புத்தி இருக்கு பணம் இல்ல, அதனால வேலை செய்யல. எப்ப பார்த்தாலும் இதே யார் கேட்டாலும் சொல்லிட்டே இருந்தான். அப்பா அவன் மேல இறக்கப்பட்ட அந்த ஊர் பணக்காரர் இருந்துட்டு, சரிப்பா புத்தி இருக்குன்றியே, உனக்கு என்ன வேணும் சொல்லு, அந்த புத்தியை வச்சு நான் கொடுக்குற காசை எனக்கு இரட்டிப்பாக்கி தருவியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்கும் போது அவன் என்ன சொல்றான், கேக்குற கேள்வி, நீ புது பணக்காரனா பழைய பணக்காரனா, இதுதான் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி. ஆனா இவருக்கு புரியல, அண்ணனப்பா புது பணக்காரன் பழைய பணக்காரன் அப்படின்னு. புது பணக்காரன் அப்படின்னா உன் தலைமுறையில நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணக்காரனா இருப்ப. பழைய பணக்காரன் அப்படின்னா பரம்பரை பரம்பரையா பணக்காரனா வர குடும்பம் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், இல்லப்பா என்னுடைய சுய உழைப்புல நான் முன்னாடி வந்தேன் அப்படின்னு. அப்ப நீ புது பணக்காரன், உன் காசு எனக்கு வேணாம், உன்கிட்ட நான் எதையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்து இன்னொரு பணக்காரன் அதே மாதிரி வர்றாரு. வந்து, அப்பா எங்க அப்பா சம்பாதிச்ச காசு தான், அதுக்கடுத்து நானும் அதை செல்வம்லாம் தீட்டி பெருசாக்கி இருக்கேன், என்கிட்ட வா, நான் வந்து உனக்கு வேணுங்க பணம் தரேன், நீ வந்து அதை இரட்டிப்பு கை காட்டு அப்படின்னு.
அப்ப அவன் என்ன சொல்றான், புது பணக்காரன் நீயும், அதெல்லாம் நான் வேணாம் அப்படின்னு. அப்ப இந்த செய்தி எல்லா பணக்காரங்க கிட்ட போகும்போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் பரம்பரை பரம்பரையா பணக்காரரா இருக்காரு. அவரு தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்தே பணக்காரங்க அவங்க. அவருக்கு இந்த செய்தி எட்டுது. உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த பையனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, ஆஹ் தம்பி, நான் வந்து எனக்கு விவரம் வந்து எங்க குடும்பம் வந்து பணக்கார குடும்பம் தான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், எனக்கு வந்து ஆயிரம் பொற்காசுகள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். கேட்ட உடனே வந்துட்டு இவர் எதுவுமே கேட்கலையாம். சரி இந்தாப்பா ஆயிரம் பொற்காசை வச்சுக்கோ அப்படின்றாரு. சொன்ன உடனே இவர் என்ன பண்றான், நேரா போறான், ஆயிரம் பொற்காசுக்கு போய் சாக்கு வாங்குறான். இவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. சாக்கு வாங்குறதுக்கா ஆயிரம் பொற்காசு இவன் கேட்டா நம்ம கிட்ட அப்படின்னு. கேள்வி கேட்டா ஏதாவது சொல்லிவிடுவானே திட்டி விடுவானோன்னு ஒரு பயம் வேற. சரி கொடுத்துட்டோம், போயிட்டு போது, எவ்வளவோ போச்சு, இதுவும் போறதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயிரம் பொற்காசை சாக்கை வாங்கிட்டு என்ன பண்றான், கடலுக்குள்ள போட் எடுத்துட்டு போய் ஒரு பெரிய பாறையில அந்த சாக்கை எரிச்சு அந்த சாம்பலை போட்டு புறக்கிச்சுட்டு வந்துடுறான். எதுக்குன்னு தெரியல. திரும்ப வரான். வந்துட்டு மறுபடியும் வந்து முதலாளி ஒரு ஆயிரம் பொற்காசு கொடுங்கன்னு திரும்ப கேட்கறான். இவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. முத கொடுத்ததை சாக்கை வாங்கி எரிச்சு விட்டான். ரெண்டாவது கேட்கறான். கேட்டா நம்ம ஏதாவது திட்டி விடுவானோ ஏதாவது சொல்லி விடுவானோன்னு ஒரு தயக்கம் வேற. இருந்தாலும் என்ன பண்றாரு, சரி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் காசை எடுத்து கொடுத்துடுறாரு. திரும்ப என்னடா பண்ண போற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சாக்கு வாங்க தான் போறேன் அப்படின்னு போறான். அச்சோ மறுபடியும் போச்சா, ஏற்கனவே வாங்கினதெல்லாம் கரியாக்கி விட்டான், திரும்ப இதுக்கும் கரியாக்கிடுவான் போலயே அப்படின்னு அவருக்குள்ள ஒரே கவலை வேற. சரின்னு சொல்லிட்டு இவனும் போறான். போயிட்டு அங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த சாம்பல்ல இருந்த ஃபுல்லா அள்ளிட்டு வரான். ஒரு கடலுக்கு நடுவுல ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய மலை திட்டு மாதிரி இருக்குது. அதுல வந்து சாம்பலை பரப்பி போடுறோம்னா திரும்ப ஆளுகளை வச்சு அந்த சாம்பல் எல்லாத்தையும் அள்ளி போட்டு வரான். வந்த உடனே முதலாளிட்ட வரான். முதலாளி, நீங்க எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நான் கேட்டேன், ரெண்டாயிரம் பொற்காசுகள் நீங்க கொடுத்துருக்கீங்க, இந்த சாக்கு மட்டும் நீங்க வச்சுக்கோங்க பதிலுக்கு அப்படின்னு கொடுக்குறான். கொடுத்த உடனே இவருக்கு கோவம்னா கோவம், சரியான கோவம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு அதுவும் சாக்கு மூட்டையை தரான். சாக்கு மூட்டையில என்ன இருக்குன்னு பார்த்தா சாம்பல் கிடக்குது, சாக்கு எரிச்ச சாம்பல், இதுல என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு கோவம். அப்ப ஆஹ் சாம்பல் தானே இருக்கு அப்படின்னு, தண்ணியில கலந்து பாருங்க அப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சொன்ன உடனே இவர் தண்ணியில போட்டு கலந்து எடுத்து பார்த்தா உள்ளுக்குள்ள முத்துக்கு ஆரம்பிச்சான். உள்ள ஃபுல்லா முத்து, அந்த ஒரு சாக்குல அவ்வளவு முத்து இருந்துச்சான். அப்ப அவருக்கு எப்படிரா என் கண்ணு முன்னாடிதான் வாங்குற, போய் எரிக்கிற, திரும்ப அதை கட்டி கொண்டு வந்த, அதுல எப்படி இவ்வளவு முத்து இருக்கு அப்படின்னும் போது, அதானே முன்னாடியே சொன்னேன் புத்தி இருக்கு காசு இல்ல அப்படின்னு. நீங்க காசு கொடுத்தீங்க, புத்திய செலவழிச்சா உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்றான். அப்ப அது என்ன கணக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவன் கவனிச்சிருக்கான், ஒரு குறிப்பிட்ட காலத்துல கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய சிற்பியானது மேல ஏறி வந்து அந்த பாறையில அதோடைய வாயை திறந்து வைக்குது. அப்ப பெய்யக்கூடிய அந்த மழைத்துளிகள், பௌர்ணமி அன்று பெய்யக்கூடிய அந்த ஒரு சில மொழி முத்துக்களை, அந்த மழைத்துளிகளை மட்டும் அந்த சிற்பியானது பெற்றுக்கொண்டு அந்த கடலுக்கு அடியில போயிருது. போயிட்டு பல காலங்கள் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு கால இடைவெளியில திரும்ப அது மேல வருது. வந்து அது வாயை திறக்கும் போது அந்த முத்து வெடித்து அது அங்க முத்துக்கள் வந்து கிடக்குது. இதை அவன் அறிந்து கொண்டு அந்த கால இடைவெளி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அதை அடிப்படையா வச்சு அந்த முத்தை வந்து இவன் சம்பாரிச்சு மிக பெரும் செல்வந்தனானா அப்படின்றது ஒரு கதையை வந்து எங்க தாத்தா சின்ன பிள்ளையில சொன்னாங்க. இது அவங்க சொல்லும் போது ஒரு புறக்கதையாக தான் இருந்துச்சு. ஆனா நம்மளுடைய தெய்வ வாக்கியங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த முத்து அப்படின்ற அந்த சொல்ல வந்து பல இடங்கள்ல கையாண்டிருக்காங்க. இப்ப அந்த ஓது முத்தன்று அப்படின்னு சொல்லும்போது அங்க கூட அந்த முத்து தான் அங்க இருந்து ஓதுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். மறுபடா சிப்பிதானும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா அந்த சிப்பியையும் முத்தையும் ஓமைக்கு கொண்டு வராங்க. சரி, அப்ப அந்த முத்து எப்படி உருவாகுதுன்றத தெரிஞ்சுக்கணும்ன்றது எனக்குள்ள ஒரு ஆவல் வந்துச்சு. இந்த கதை இருக்கு, இந்த கதைக்கு அடுத்து வரேன். அப்ப அந்த முத்தை பத்தி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு. அப்ப அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மலைத்துளிய அந்த முத்தானது திறன் வாய் திறந்து வாங்குது. வாங்கி ஒரு காற்று கூட புக முடியாத அளவுக்கு அதை மூடிக்கொண்டு ஆழத்துல போய் உட்காந்துருது. அதை எதுவுமே அது பண்றதில்ல, அதை வாங்கி ஆழத்துல போய் உட்காந்துருது. அது பெற்றது நல்ல தண்ணி, மழை தண்ணியாக இருந்து அப்படிச்சுன்னா அது முத்தாக விளைவேறுது. அப்படி வாயை திறக்கும் போது கடல் அலைகளுடைய அந்த தண்ணியும் வந்து தெரிச்சு வந்து உள்ள வரும் அந்த பாறையில பட்டு. அது வாங்கினது நல்லதா கெட்டதான்னு தெரியாது. தண்ணி விழுந்துருச்சுன்னா அது வாயை மூடிட்டு திரும்ப உள்ள போயிடும். அப்ப உப்பு தண்ணியை வாங்கினது முத்தா விளைவேறுமா அப்படின்னா விளைவேறாது. அந்த சரியான அந்த மலைத்துளியை பெற்றது மட்டும்தான் முத்தா விளைவேறுது. அப்ப இது வந்து நமக்கு தெரிந்த ஒன்று. அப்ப தெய்வ உத்தரவாச்சான் ஒரு முறை, ஆஹ் முத்து எப்படி உருவாகுதுன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி தெய்வம் கேக்குறாங்க. கேட்டுட்டு எல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு கடைசியா தெய்வம் சொல்றாங்க, அத மேல அடுக்கடுக்காக தோல் தோலாக அது வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு அது படிந்து கொண்டே வருது. அதோடைய ஆண்டு கணக்குகளை வச்சு பார்க்கும்போது அந்த முத்து வந்து இன்னும் விலை மதிக்க முடியாத முத்துக்களை ஏறுது. பல ஆண்டுகள் இருக்கும்போது பல மேற்போர்வைகள் படிய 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 அந்த தோல் படிய படிய முத்துவுடைய அளவும் பெரிதாகும். பெரிதாகும் போது அதனுடைய விலையும் அதிகமாகுது. அப்ப ஒரு முத்தானது இப்படிதான் வருது. இது வந்து நகல் முத்து, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நகலான முத்து. ஆனா அசலான ஒரு முத்து இருக்கே, அந்த முத்து தான் நமக்கு வேணும். அத வந்து தெய்வம் அவர்கள் நேரடியா சொல்லாம சில இடங்களை கோடிட்டு நமக்கு காட்டுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நமது பாட்டையர் பிரானோடு அகில வலம் வந்த காலத்துல அவர்களை விட்டா வேறு கதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஆ பாட்டையா பின்னாடி மட்டும்தான் தெய்வம் வந்து ஒரே கவனத்தோட அவங்க பின்னாடியே போறாங்க. அப்படி போன அந்த இரு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் இருவரும் தனக்கு பேசிக்கிட்டேவா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதையும் நம்ம தெய்வத்தை வந்து சொல்றாங்க. அவங்க வந்து என்றேனும் அரிதாக ஒரு நாள் நின்று ஒரு தொட்டு தான் காட்டுவாங்க. உனக்கு நாம் வண்ண வண்ணமாக எடுத்து பேசுகிறோமே, இதெல்லாம் இது போல் நல்லா என் ஐயன் எனக்கு தரவில்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதை தொட்டு தான் காட்டுவாங்க. அப்ப மத்த நாட்கள் எல்லாம் தெய்வம் அதையே சிந்தித்து கொண்டு சிந்தித்து கொண்டு வேற எந்த வெளி நினைவுகள் எதுவுமே இல்லாம அந்த ஒரே கவனத்தோடு அந்த அந்த சிந்தனைகள் படித்தது எல்லாத்தையும் எடுத்து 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 அந்த அசை போட அசை போடதான் அது கொஞ்சம் கொஞ்சமா விளைவேறி இன்று நம்ம பார்க்க எத்தனை அஹ், கிரந்தங்கள் எத்தனை முறை நம்ம திரும்ப திரும்ப படித்தாலும் நமக்கு ஒரு புது புது புதையலை கொடுப்பதை போல அப்பேற்பட்ட அந்த பழம்பெரும் பொக்கிஷத்தை நமக்கு வந்து தெய்வம் அவர்கள் இறக்கி கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த விளைவேற்றம் எல்லாம் எதனால வந்துச்சுன்னா, அந்த ஒரு மதியாக அவர்கள் ஆசானிடம் பெற்ற அந்த ஒரு சிறு வார்த்தைகளாக இருந்தாலும் அதையே உள்ள வைத்து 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 அந்த அசை போட்டு அசை போட்டு ஒரே நினைவாக இருந்து அது பின்னால அது வந்து ஒரு முத்தாக விளைவேறுது. எப்படி அந்த முத்து விளைவேறுதோ அதுபோல அவர்கள் அந்த முத்துக்களை பெற்றாங்க. அததான் நமக்கும் எடுத்து விளக்கியிருக்காங்க. அத வந்து இது எப்படி முத்துக்கு இது ஓமானம் ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆஹ் புதிய ஏற்பாடு அதை வந்து படிக்கும்போது கிறிஸ்து பெருமானுடைய ஒரு வாக்கியம் சொல்லியிருப்பாங்க, பன்றிக்கள பன்றிகளிடம் முத்துக்களை போடாதீர்கள், அவற்றை ஏனென்றால் அவை அவற்றை பீறிட்டு போட்டுவிடும். பன்றிகளிடம் முத்துக்களை போடாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஓமை மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டாங்க. பிற்பாடு அவர் அந்த சீடர்களுக்கு அதை விளக்குவாங்க. அப்ப விளக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த இடத்துல வேத வா- வாக்கியங்களை கேட்க கொஞ்சம் கூட ஆவல் இல்லாத ஒருவர்களிடம் அந்த வேத விளக்கங்களை நம்ம கொடுப்பது பன்றி கிட்ட நம்ம முத்த போடுவதை போல. அது என்ன பண்ணும், பன்றியே ஒரு நாற்றம் எடுத்த ஜந்துன்ற மாதிரி நம்ம பார்ப்போம். சாக்கடையில கடந்து உலாந்து கொண்டு கிடக்கக்கூடிய ஒன்று. அதுகிட்ட அந்த முத்தை போட்டோம்னா அதுக்கு அது மதிப்பு தெரியாது, அதை அதை பீறிட்டு போட்டு தான் போகும். அதை வந்து ஒரு உதாசீனப்படுத்திட்டு அதை மேற்கொண்டு அசிங்கப்படுத்துற மாதிரி தான் போகும். அப்ப அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் ஒரு முத்துக்களை போன்று அதை யாரிடம் நம்ம பகிரணும் அப்படின்றது இருக்கு. அப்படி பகிரும் போதுதான் அதோடைய முத்தோடைய மதிப்பு நமக்கு கிடைக்கும். அது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கு. சரி, இப்ப அந்த முத்தை நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, அந்த ஓமாயங்களை வைத்துக் கொண்டு மேற்கொண்டு நம்ம தெய்வமும் ஒரு இடத்துல கொடுத்திருக்காங்க. ஒரு முத்து இங்க இருக்கும், இன்னொரு முத்து எங் அடிபாதாளத்தில் இருக்கும், இன்னொன்று எங்கோ அலையில் இருக்கும். மூன்றையும் எடுத்து ஒன்று சேர்க்க வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் ஒரே இடத்துல நமக்கு இருக்காது, வெவ்வேறு இடங்கள்ல அவங்க வெளியாக்கி இருக்காங்க, வெவ்வேறு தருணங்கள். அதை எடுத்து நமக்கு கோர்க்கும் போதுதான் ஒரு முத்து மாலையை போன்று ஒரு அழகான ஒன்றாக நம்ம கைக்கு கிடைக்கும். இதை வைத்து பார்க்கும்போது அந்த முத்துடைய ஓமானமும் தெய்வத்தோடைய நமக்காக இறக்கி இருக்கக்கூடிய அந்த வாசகங்கள் எல்லாமே அதற்கு மிக சரியாக பொருத்தமாக வந்திருந்ததுனால ஆஹ் இதுக்குதான் அது பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அது இருந்துச்சு. சரி, இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கதைக்கு வரேன். எங்க தாத்தா சொன்ன கதைன்னு சொன்னேன் நானு. முத்த அவன் சம்பாதிச்சுட்டான். சம்பாரிச்சு அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த இக உலக வாழ்க்கையில அவன் கொடிகட்டி பறந்து மிகப்பெரிய செல்வந்தனா இருக்கான். நமக்கு ஒரு முத்து வெளியில இருக்கிற ஒரு முத்து கிடைச்சிச்சுன்னா அதை வந்து பல ஆயிரங்களுக்கும் பல லட்சங்களுக்கும் நம்மளால விற்க முடியும். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இக வாழ்க்கைக்கும் நம்முடைய சிற்றின்ப பாட்டுக்கு மட்டும்தான் அது பயன்படுமே ஒழிய அதை தவிர்த்துட்டு வேற பேரின்பத்துக்கு என்றுமே அது வராது. ஆனா நம் தெய்வம் அவர்கள் நமக்காக அந்த கிரந்தங்கள்ல இறக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த முத்துக்களை எடுத்து எடுத்து நம்ம சேர்த்து வச்சோம்னா அது என்றும் குறையாத பணக்காரராக இருக்கக்கூடிய அவங்க கிட்ட இருந்து பெற்ற அந்த செல்வம் நம்மளையும் அந்த எல்லைக்கு நம்மளை வந்து கொண்டு போய் நிறுத்தும். அப்ப அந்த முத்துக்களை நம்ம சேர்க்கும் போது இந்த உலகத்துல பணக்காரனா இருக்கலாம், ஆஹ் வெளி உலகத்துல பார்க்கக்கூடிய முத்து. ஆனா அந்த தெய்வ வாக்கியங்களை நம்ம அதிகமாக சேகரிக்க சேகரிக்க அந்த உலகத்துல நம்ம என்னைக்குமே வந்து பணக்காரனாகவும் என்றும் கோடீஸ்வரனாகவும் இருப்பதற்கு அது வந்து நமக்கு வந்து ஒரு காரணமா இருக்கு. அத இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் நம்ம சபை பொறுப்பாளர் அண்ணா இருக்கும்போது ஆரம்ப காலங்கள்ல நான் அதிகமா அண்ணா ஒரு வாக்கியம் நம்ம கிட்ட பகிர்ந்திருப்பாங்க. அது கேட்டோடனே எல்லாத்துக்கும் முதல் நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா, கோராயிரக்கு நூத்தி பதினேழாவது வாக்கியம், நீ இப்போது செய்கிற உனது தவத்தை உடை உடைத்து ஓட்டையாக்குகிற பாடு ஒன்று இருக்கிறது, அதுதான் நீ பிறரை சிர் என்று சினப்பது. நீ ஒருவரை சினப்பதும் உன்னை ஒருவர் சினந்ததற்கு பதில் சினப்பதும் உன் தவத்தை பிடுங்கிக் கொண்டு போகும். அது உன்னை நரகத்திற்கு கூட்டி போகிற ஒரு துணையால். பிறரை குறை சொல்லுவதும் குறை சொல்ல எண்ணம் வருவதும் உன் தவத்தை தீய்த்து போடும். ஆனால் பிறர் கோபிக்கும் போது பொறுத்து கொண்டு சகோதர வாஞ்சையோடு நடந்தால் அவர்கள் சிந்தின தவம் உனக்கு வந்து சேர்வதோடு எமது சொற்படி நடந்த நன்னம்பிக்கை பலனாகிய ஆசீர்வாத பலனையும் சேர்த்து வாருகிறாய். இந்த வாக்கியம் வந்து அண்ணா அடிக்கடி நம்ம சபையில வந்து பகிர்ந்துக்கிட்ட ஒரு வாக்கியம். சந்திரண்ணான்னு சொன்னா எனக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது இந்த வாக்கியம் தான். அண்ணா அந்த அளவுக்கு ஒவ்வொரு முறையும் சபைக்கு வரும்போது ஆரம்ப காலங்கள்ல அதிகமா பகிர்ந்த ஒரு வாக்கியம். அந்த சகோதரத்துவம் நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கணும். ஆஹ் எக்காரணத்தை கொண்டும் நம்மளுடைய கோபமானது எடுத்துட்டு போயிடக்கூடாது, நாலு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது அப்படின்பாங்க. அதற்கு பேசிட்டு இருக்கும்போது இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. கார்த்தி வந்து இப்ப நான் பேசிட்டு இருந்தோம் அந்த வாக்கியத்தை பத்தி. இன்னைக்கும் அவன் காலையில எடுத்து கொடுத்தான். சினம் கோபம் ரெண்டு வா ரெண்டு வெவ்வேறு சொற்கள் இருக்கு. சினம்னா என்ன, கோபம்னா என்ன? இதே கேள்வி அவன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டான், திரும்பவும் என்னை கேட்கறான், மறந்துட்டேன் அப்பையும் இப்பையும் கேட்டான், சினம் கோபம்னா என்ன எனக்கு சொல்லு அப்படின்னு. அப்ப சொன்னடா எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப இது வந்து ஒரு அனந்தர் வந்து பயந்துக்கிட்டதுன்னு நினைக்கிறேன். கோபம் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு தீயை போன்று, தீய தண்ணி ஊத்தி அணைச்சிடலாம். எப்பேற்பட்ட கோபமா இருந்தாலும் யாராவது ஒருத்தரை வச்சு சமாதானப்படுத்தி சமாதானம் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஆனா சினம் என்பது ஒரு கங்கை போல, அந்த கங்குல என்னைக்குமே அந்த அக்னி இருக்கும், பார்க்க ஆறி போன மாதிரி இருக்கும், கையை தொட்டா என்ன ஆகும், சுட்டுடும். அப்ப சினம்னா தெய்வம் வந்து கூடாதுன்னு சொன்னாங்க, கோபத்தை கிடையாது, கோபத்தை தணிச்சிடலாம். ஒருத்தர் மீது நம்ம வைக்கக்கூடிய சினம், அந்த பொறாமை, அதான் அந்த அது விளக்கம் கொடுக்கும்போது சொல்லியிருப்பாங்க, குறை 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 சொல்வதும் குறை சொல்ல எண்ணம் வருவதும் உன் தவத்தை தீர்த்து போடும் அப்படின்னு. அப்ப அந்த சினம் நம்ம கிட்ட என்னைக்குமே இருக்கக்கூடாது, கோபத்தை சமாதானப்படுத்திக்கலாம். அதை வந்து உதாரணமா சொல்லும் போது ஆஹ் மாமா கூட ஒரு சொன்னாங்க, ஆஹ் மெய்வழி கோபாலகிருஷ்ணானந்தருக்கும் ஒரு அண்ணாவுக்கும் சாலையம்பதியில ஒரு சண்டை வந்துருச்சு. கோவத்துல அவர் திட்டிட்டாரு. திட்டின உடனே அப்ப எதுவுமே கோபாலகிருஷ்ணானந்தர் பேச வேணாம். போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய விடுதிக்கே நேரா போனாங்க. போய் அவரை கூப்பிட்டு, நான் ஏதோ தவறா சொல்லியிருக்கேன், அதனால நீங்க இவ்வளவு கோவப்பட்டிருப்பீங்க, மன்னிச்சிருங்க, நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. சொன்ன உடனே அவ்வளவு கோவமா கத்துனவருக்கு அப்பதான் அது சுருன்னு பட்டுச்சான். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து அவர் அப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க. அப்ப அந்த இடத்துல வந்த கோபத்துக்கு அவர் பொறுமையா இருந்தார். இவர் தப்பு இவர் மேல இல்லைனாலும் போய் அந்த இடத்துல அவங்க சமாதானம் சொன்ன உடனே அவரும் அவருடைய நிலையில இருந்து திருந்தி தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் திருத்திக்கிட்டாங்க. அப்ப அந்த கோபத்தை நம்மளால வந்து தணிக்க முடியும். அதுக்கு நமக்கு வந்து அந்த பொறுமை தான் வேணும். ஏன் அதை திரும்ப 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 சொன்னோம் அப்படின்னா, நம்ம வேத நூலை எடுத்து படிக்கக்கூடிய நேரம் என்னன்றது நமக்கு தெரியும். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கூட நம்மளால செலவழிக்க முடிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது அந்த வேத முத்துக்களை கொண்டு நம்ம எங்க என்னைக்கு பணக்காரனாருது யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட சேர்க்கிறதே கம்மி. அதையும் ஒரு சினம் என்ற அந்த ஒரு குணத்தால அதையும் நம்ம இழக்கக்கூடாது. அது என்னைக்குமே வந்து இழக்காம பாத்துக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாக நம்ம பார்க்க வேண்டியது. அதனாலதான் வந்து அண்ணா வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் இதுக்கு வந்து ஒரு சான்றாக ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிட்டு ஆஹ் முடிச்சுக்கிறேன். அதாவது இறை தூதர் நம்மளுடைய நபிகள் நாயகம் அவங்க வந்து தூளமேனியா இருந்த காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு. அவங்க தன்னுடைய பல இடங்கள்ல வந்து அந்த இஸ்லாம் கொள்கைகளை வந்து அவங்க பரப்பி கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கூட்டத்தாரை பார்த்து அவங்க கேட்கிறாங்க, உங்களிடம் யார் திவாலாகி போனவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. உங்களில் உங்களிடம் கூட்டத்துல இருக்க உங்களிடம் யார் திவாலாகி போனவர் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே கூட்டத்துல இருக்கவங்களுடைய ஒரே பதில், யார்கிட்ட பணம் காசு இல்லையோ அவன் தான் திவாலாகி போனவன். வியாபாரம் பண்ணி ஒன்னத்துக்கும் தேராம கடைசி எல்லாத்தையும் இழந்து போனவன் திவாலாகி போனவன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. சொல்லும் போது அதுக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க, இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கூற்று வந்து அது கிடையாது. அல்லாவின் பார்வையில அவங்க திருப்புறாங்க. மறுமை நாள்ல நீயும் அடக்கமாயிடுற, இன்னொருத்தரும் அடக்கமாகி இருவரும் அல்லாவின் முன்னாடி அந்த மறுமை நாள்ல வராங்க. வரும்போது நீ செய்த கோபம், ஒருத்தன் மேல சினந்திருப்ப, ஒரு குற்றம் கூறியிருப்ப, அது மேல ஒரு வாஞ்சையோட நீ நடந்திருப்ப, அதற்கு பரிகாரமா என்ன பண்ணிடுவாங்க, உன்னுடைய புண்ணியத்திலிருந்து சிலவற்றை எடுத்து அவரிடம் கொடுக்கப்படும். எப்படி நான் செய்த தவறுக்கு பல பல இந்த தேகம் இருக்கிற வரைக்கும் நீங்கா ஏக பேத ஜாதி சண்டை, அது தெய்வ உத்தரவானது. இந்த தேகத்தை வச்சு பார்க்கும்போது எல்லாருமே குற்றம் தான் நமக்கு அதிகமா தெரியும். அப்ப அந்த குற்றம் பார்க்கும்போது என்ன ஆகுது, பல வெறுப்புணர்வுகள் வந்து அங்கதான் நம்ம கொட்டுவோம். அப்படி கொட்டக்கூடிய அந்த வெறுப்புணர்வுகள் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மறுமை நாள்ல போய் நிற்கும் போது இவ்வளவு வாஞ்சியா நடந்துக்கிட்டியா, உன் புண்ணியத்துல இருந்து ஒரு இருபது சதவீதத்தை எடுத்து இவருக்கு நான் தந்துறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருவாங்க. இப்படியே கொடுத்துட்டு வரும்போது இவர் செய்த பல அக்கிரமங்களுக்கு பல பேருக்கு எடுத்து பிங்கிட்டு கொடுத்தாச்சு. இப்ப புண்ணியமே இல்லை, ஆனா இன்னும் நாலு பேர் இருக்காங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டுட்டு அவங்க சொல்றாங்க, அவர்களிடம் இருக்க பாவம் உன்னிடம் வந்து சேரும். புண்ணியம் இருந்துச்சுன்னா தூக்கி கொடுத்தலாம், புண்ணியம் இல்ல அப்புறம் எப்படி அவங்களுக்கு கொடுக்கணுமே? அப்ப என்ன பண்றாங்க, அவருடைய பாவத்தை வந்து இருபது சதவீதம் உனக்கு ஏத்திடுவாங்க. அப்படி யார் அந்த இடத்தில் அந்த மறுமை நாள்ல புண்ணியம் திவலை கூட இல்லாம இருக்காங்களோ அவர்கள் தான் அல்லாவின் பேரட்டை பொறுத்த வரைக்கும் திவாலாகி போறவர்கள். அப்ப நாம் பெறக்கூடிய, நமக்காக தெய்வம் இறைஞ்சு நமக்கு தரக்கூடிய அந்த தவப்பலன் அதுதான் நமக்கான முத்து செல்வம் எல்லாமே. அதை முடிந்த அளவுக்கு நம்ம வந்து அதை காபந்து பண்ணி வச்சுக்கணும். தேவையில்லாத சினங்கள் நம்மளுடைய குணங்கள் மூலமாக நாம் பெறக்கூடிய அந்த சிறு நிதியையும் நாம இழந்து இன்னொருத்தர் கொடுத்து கடைசியா அந்த மறுமை நாள்ல நம்ம திவாலாகி போனவர்களாக ஆகிக்கொள்ளக்கூடாது. ஆஹ் இது அண்ணா ஞாபகம்னால கடைசியில இதோட எடுத்து பொருத்திட்டேன். ஆஹ் சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். ஆ, சரி. முத்தி பேரு.